சங்கீதம் நூற்றி ஐந்தாம் சங்கீதம் இரண்டாவது வசனம். அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் மிக அழகா இந்த காலை வேளையிலே நமக்கு ஒரு நல்ல ஆலோசனையும் ஆசீர்வாதத்தையும் அவர் நமக்கு தருகிறார். அவரை நாம் பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். காலை தோறும் தேவ சமூகத்திலே நம்முடைய குரல் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, சத்தமாய் ஆண்டவரை துதித்து பாடு. அதிகாலையிலே உங்களுடைய வீட்டில், உங்களுடைய பெட்ரூம்ல நீங்கள் ஆண்டவரை துதித்து பாடுகிற அந்த சத்தத்தை அவர் கேட்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, மனிதனை படைத்த நாட்களிலே ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் ஆண்டவர் மனிதனோடு இறங்கி வந்து அவருடைய வார்த்தைகளை கேட்க அவர் ஆவலாயிருந்தார். ஆதாமோடும் ஏவாளோடும் பகலின் குளிர்ச்சியான வேளைகளிலே அவர்களோடு அவர் பேசினார். தன் பிள்ளைகளுடைய வார்த்தையை கேட்க ஒரு தகப்பன் எவ்வளவு அன்பாய் இருப்பாரோ அதே அன்போடு அவர் இருக்கிறார். இன்றைக்கும் அதிகாலை மூன்று மணியிலே அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள் பலரும் சொல்லுகிற சாட்சி, காலையிலே நாங்கள் அவரை துதித்து அவரை கீர்த்தனம் பண்ணி அவரை பாடி நாங்கள் ஆராதனை செய்யும் பொழுது தனிமையிலே தேவனுடைய பிரசன்னத்தை அதிகமாய் உணர்கிறோம். ஆண்டவர் எங்கள் அறையிலே உலாவி வருகிறதை கூட எங்களால் உணர முடிகிறது. அப்பொழுது எங்களுடைய மனதில் இருக்கிற எல்லா தேவைகளையும் எல்லாவற்றையும் சொல்லுகிறோம். ஆண்டவர் எங்களை நடத்துகிறார் என்பதுதான் அநேக தேவ பிள்ளைகளுடைய சாட்சி. நீங்களும் நானும் இன்று முதல் காலை வேளையிலே அவரை பாடி நாம் கீர்த்தனம் பண்ணுவோம். அவருடைய சமூகத்திலே மகிழ்ச்சியோடு பாடுவோம், கீர்த்தனம் பண்ணுவோம். அவர் நம்மோடு கூட உலாவி வருவார். அவர் நம்மோடு கூட உலாவி வருகிற தேவன். நம்முடைய தேவைகளை எல்லாம் அவர் சந்திக்கிறவர். அன்றன்றைக்குள்ள ஆகாரத்தை நமக்கு தருகிறவராய், அன்றன்று நாம் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்க போகிறோம் என்பதை அவர் முன்னறிந்து அதற்கு தேவையான ஒரு நல்ல வாசலை திறந்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வாதமாய் நடத்துவார். ஒவ்வொரு நாள் காலையிலும் நல்ல நேரம் எடுத்து தேவனை துதித்து பாடு. டாக்டர் பில்லி கிரகாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அதிகாலை மூன்று மணி நேரம், மூன்று மணிக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் வைத்திருக்கிறார். ஒவ்வொருவரும் தேவ சமூகத்துல அதிகாலை மூன்று மணிக்கு காத்திரு என்று அவர் சொல்லுகிறார்.
அவ்வளோ பெரிய தேவ மனிதர், ஆண்டவரோடு சஞ்சரித்தவர், அவருடைய அனுபவத்தின் அடிப்படையிலே பேசு. பிரியமானவர்களே, காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாயிருக்கிறது. காலையிலே அவர் நம்முடைய தேவைகளெல்லாம் சந்திக்கும்படி ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த காலை வேளையில உம்முடைய சமூகத்திலே பாடி உம்மை கீர்த்தனம் பண்ணி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மகிழ்ச்சியோடு உமக்கு ஆராதனை செய்து உம்முடைய அன்பின் பிரசன்னத்தின் மேன்மையினால் ஒவ்வொரு நாளும் நாங்கள் நிரப்பப்பட வேண்டும் என்று உம்மிடத்தில் மன்றாடுகிறோம். இப்பொழுதும் எங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்தியும். இன்றைக்கு எங்களுக்கு என்ன தேவை, எங்களுடைய இன்றைய பிரச்சனைகளுக்கான தீர்வு நீர் எங்களுக்கு தாரும். அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கட்டும் அப்பா. குறிப்பாக படித்து முடித்துவிட்டு வேலைக்காய் காத்திருக்கிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற வழி வாசல்களை நீர் திறந்து கொடுக்கும்படி ஆயிடுச்சு. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமம் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதா. ஆமென், ஆமென்.